Hi viewers, வரும் ஏப்ரல் மே மாதங்களில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்கான பணிகளில் பாஜக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் தீவிரமாக இறங்கியுள்ளன. தமிழகத்தை பொறுத்தவரை திமுக காங்கிரஸ் கூட்டணி உறுதியாகிவிட்டது. இந்த கூட்டணியில் மதிமுக, இடதுசாரிகள் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சிகள் இடம்பெற்றுள்ளன என எதிர்பார்க்கப்படுகின்றன. இதேபோல் அதிமுக, பாஜக, பாமக கட்சிகள் இணைந்து ஒரு மெகா கூட்டணியை உருவாக்க முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த கூட்டணியில் தேமுதிக இடம்பெறும் என்று அதற்கான பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் கூறப்பட்டது. பாமக மற்றும் தேமுதிக கட்சிகளை மெகா கூட்டணிக்குள் கொண்டு வர முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். இதற்காக ஒரு தனி கவனம் செலுத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. பாஜகவுடன் கூட்டணி என்பதை விட பாமக தேமுதிகவை கூட்டணிக்குள் இழுக்க இபிஎஸ் தனது நெருக்கமான அமைச்சர்கள் மூலம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். ஆனால் தேமுதிக சார்பில் கூட்டணி பேச்சுவார்த்தை குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த குழு அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தாமல் பாஜக தலைவர் அமித்ஷாவுடன் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் விஜயகாந்தின் மைத்துனர் சுதீஷ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேமுதிக குழு தற்போது கூட்டணி குறித்து அமித்ஷாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும், மேலும் இதுகுறித்து ஒரு நாளைக்கு 3 முறை அமெரிக்காவில் உள்ள விஜயகாந்துடன் தகவல் தெரிவிப்பதாகவும் சுதீஷ் கூறியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து தங்களது தலைமையில் தான் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டை அதிமுக கொண்டுள்ள நிலையில் தேமுதிக தனித்து செயல்பட்டு வருவதால் எடப்பாடி பழனிசாமி தரப்பை அதிர்ந்துள்ளது. மேலும் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக கூட சரி பாஜக கூட சேராமல் இருந்தாலேயும் அவர் கண்டிப்பாக ஜெயிச்சிருவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மேலும் விஜயகாந்த் அவர்கள் பிப்ரவரி 2ஆம் வாரம் வந்த பிறகு தான் எந்த கூட்டணியில் இணையப்படுறார் அப்படின்றது தெரியும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சுதீஷ் தலைமையிலான ஐவர் குழு பார்த்தீங்கன்னா எங்கெங்கே விஜயகாந்த் அவர்களுக்கு செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆராய்ந்து வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 10 தொகுதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களுக்கு நல்ல செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவை சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் சொல்லுங்கள். நீங்கள் விஜயகாந்துக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பல தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.